வணக்கம், நாங்கள் துணைக்குழு தாவலில் இருக்கிறோம். நாங்கள் ஓ சுயவிவரத்தை செய்கிறோம். இங்கு ஏற்கனவே ஒரு துணைக்குழு உருவாக்கப்பட்டுள்ளது. பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் நீங்கள் ஒரு துணைக்குழுவை சேர்க்கலாம். நீங்கள் ஒரு வெற்று பக்கத்தை காண்பீர்கள். நீங்கள் பிளஸ் பொத்தானை காண்பீர்கள். இங்கே கிராம அமைப்பின் பெயர் இருக்கும். இந்த துணைக்குழு உருவாக்கப்பட்ட தேதியிலிருந்து இதற்கு பிறகு துணைக்குழுவை தேர்ந்தெடுக்கவும். சரி, இது விவரங்களை சேமிக்கவும். தரவு வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது. இங்கு துணைக்குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இது கட்டாயமாகும். நீங்கள் ஒரு துணைக்குழுவை உருவாக்கினால் அதில் இரண்டு உறுப்பினர்களை சேர்ப்பது அவசியம். நாம் அம்புக்குறியை கிளிக் செய்வோம். நாம் பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வோம். உறுப்பினர்கள் இணைவார்கள். நாங்கள் சேரும் தேதியை வழங்குவோம். துணைக்குழு அமைக்கப்பட்டு விட்டதால் அனைத்து உறுப்பினர்களும் இணைவார்கள். விவரங்களை சேமிக்கவும். ஒரு உறுப்பினர் சேர்க்கப்பட்டுள்ளார். ஆனால் எங்கள் துணைக்குழுவின் வடிவமைப்பு இன்னும் மாறவில்லை. மீண்டும் ஒருமுறை அம்புக்குறியை கிளிக் செய்து பிளஸ் பொத்தானை கிளிக் செய்து துணைக்குழுவில் மேலும் ஒரு உறுப்பினரை சேர்க்கவும். அதை தேர்ந்தெடுத்து சேமிக்கவும். தரவை சேமிக்கவும். வெற்றிகரமாக எங்கள் துணைக்குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த செயல்முறையின் மூலம் நீங்கள் ஒரு துணைக்குழுவை உருவாக்கலாம். நாங்கள் தேதியை தேர்ந்தெடுப்போம். நாங்கள் அதை சேமிப்போம். தரவு வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது. எங்கள் துணைக்குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த செயல்முறையுடன் நீங்கள் ஒரு துணைக்குழுவை உருவாக்கலாம். இப்போது எங்கள் வியூ பதிவேற்றத்திற்கு தயாராக உள்ளது. மூன்று புள்ளிகளை கிளிக் செய்து தரவை மதிப்பாய்வு செய்து பதிவேற்றவும். ஒன்றை பாருங்கள். நீங்கள் பார்க்க முடியும், எங்கள் அனைத்து விவரங்களும் முழுமையாக உள்ளன. பதிவேற்ற பொத்தானை கிளிக் செய்தால் எங்கள் வியூ பதிவேற்றப்படும். பதிவேற்றத்தை கிளிக் செய்யவும். பதிவு வெற்றிகரமாக சேர்க்கப்பட்டது. சரி, நீங்க முடிச்சிட்டீங்க. எங்கள் வியூ பதிவேற்றப்பட்டுள்ளது. இந்த வியூ பூட்டப்படவில்லை, ஏனென்றால் நான் இதை இரண்டாவது முறையாக பதிவேற்றியுள்ளேன். நீங்கள் முதல் முறையாக ஒருவின் சுயவிவரத்தை முடிக்கும்போது நீங்கள் ஒரு பூட்டு அடையாளத்தை காண்பீர்கள். நன்றி.